வணக்கம் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். வெயிட் லாஸ் ஜேர்னிக்குள்ளே வந்து 28வது நாள் இன்றைக்கி. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு முழு மாதுளம்பழம் உடச்சி வச்சுருந்தேன். அது 2 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை, அது கூட ஒரு பேரிச்சம்பழமும் எடுத்து நல்லா சாப்பிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சூப்பராக சாப்பிட்டு முடித்தாச்சு. மதியானம் லஞ்சுக்கு பிள்ளைங்க வீட்டில் இருந்ததுனால சப்பாத்தி செஞ்சுருந்தேன். சப்பாத்தியும் க்ரீன் பீஸ் மசாலாவும் செஞ்சுருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு க்ரீன் பீஸ் மசாலா எடுத்து ஒரு சப்பாத்தி தான் சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் 3 சப்பாத்தி சாப்பிட்டேன். 3 சப்பாத்தியும் நல்லா க்ரீன் பீஸ் மசாலாவும் வச்சு சாப்பிட்டு சூப்பராக லஞ்சை முடித்தாச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு என்னென்னா நிறைய வெஜிடபிள்ஸ், அதாவது வெங்காயம், பச்சை மிளகா, பீன்ஸு, கேரட்டு, நிறைய கேப்சிகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு மிளகுத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டை, ஒரு முட்டையை நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சோறு போட்டு நல்லா ஒன்றா கலந்து எடுத்துட்டோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. நான் போடுற ரெசிப்பியில் உங்களுக்கு ஏதாவது தனியாக ரெசிபி வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த ரெசிபியை மட்டும் தனியாக வீடியோ எடுத்து தனி வீடியோவாக நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணணும்னா வீடியோவோட லென்த் ரொம்ப பெருசாகிடும், அதுக்கப்புறம் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து என்ன ஃபுட்டு சாப்பிட்றேன் அப்படிங்கிறத மட்டும் காமிக்கிறேன். அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பெருசாக இதில் வந்து கவர் பண்ணுறதில்ல. டின்னரையும் சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வாக்கிங் வந்து டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துட்டு வரேன் இல்லையா. நேற்று வந்து நான் வந்து 11,000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். இந்த வாரத்தில் வந்து எல்லா நாளுமே 7 நாளுமே சூப்பராக 10,000க்கு மேலே நடந்து நல்லா வாக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா போய்கிட்டுருக்கு வாக்கிங். நான் வெயிட் லாஸ்க்காக பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. இதை மேக்ஸிமம் கவர் பண்ணிடுறேன். 99% கவர் பண்ணிகிட்டே வர்றேன். இது வரைக்கும் நான் வந்து 2 நாள் தான் வந்து வாக்கிங் 10,000 ஸ்டெப்ஸ் கவர் பண்ணலை 28 நாளையில். இன்றைக்கி காலையில் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது நேற்று வெயிட்டை விட 100 கிராம் weight ஏறி இருக்குது. வெயிட் லாஸ் டைம்லேயும் weight ஏறும் இறங்கும், இப்படி தான் இருக்கும். அதை பற்றிலாம் ஒரி பண்ணாமல் நம்மளுடைய டார்கெட் என்னவோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.